வணக்கம், உங்கள் Meenakshi Ramasamy உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு பொல்லாத பொக்கை வாய் கிழவன். நான் விழுவேன் என்று நினைத்தாயோ என்பது போல தாத்தாவோட மூக்கு கண்ணாடி அவரோட நுனி மூக்கில் தொங்கிட்டு இருக்கு. தாத்தா தன் ஒற்றை விரலால் அதை பின்னாடி தள்ளிக்கிட்டு கண்ணை சுருக்கிட்டு தூரத்தில் வர பேரனையும் ஒத்து பார்க்குறாரு. காலேஜ் விட்டு வ வீட்டுக்கு வர பேரன் நேராக தாத்தா கிட்ட வந்து நிற்கிறான். தாத்தா, டைகர் இன்னைக்கு சாப்பிட்டானா? டைகர் யாராவது வாக்கிங் கூப்பிட்டு போனாங்களா அப்படின்னு அவசர அவசரமாக கேள்விகளை கேட்குறான். தாத்தாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஏண்டா டேய், குத்து கல்லாட்டம் உன் தாத்தா இங்கே உட்காந்துருக்கேன், டைகர் சாப்பிட்டானா தூங்கினானான்னு நாயை பற்றியே கேட்குறியேடா நாயே அப்படின்னு ஏக வசனத்தில் அவனை திட்ட ஆரம்பிக்கிறாரு தாத்தா. பயந்து போன பேரன் வேகமாக நகர பார்க்குறான். சட்டுன்னு கைத்தடி எடுத்து அவன் காலை எடறி விடுறாரு தாத்தா. ஒரு சரியான பொல்லாத தாத்தாங்க. பேரன் தடுமாறி கீழே விழுவ போகிறப்ப அவனோட பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுக்கிறாரு. ஏண்டா தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியா? எந்த பொண்ணோடடா ஊரை சுற்றிட்டு வர அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஃபோனை பார்க்க போகிறாரு. ஃபோனு தவறி கீழே விழுந்து உடஞ்சே போயிடுதுங்க. கத்த ஆரம்பிக்கிறான் பேரன். ஐயோ என் ஃபோனு போயிடுச்சு, தாத்தா உடச்சிட்டாருன்னு. அங்கேருந்து அப்பா ஒடியாராரு. டே டேய் பாவண்டா தாத்தா, ஏண்டா கத்தி ஊரை கூட்டுற? அம்மாவுக்கு தெரிஞ்சால் தாத்தாவை ரொம்ப திட்டுவாடா. நான் உனக்கு புது ஃபோன் வாங்கி தரேன், நாளைக்கே வாங்கி தரேன், தாத்தா ஒன்றும் சொல்லாதடான்னு சொல்கிறாரு அப்பா. அப்பா, மவனுக்கு செல்லம் கொடுக்குற அப்பாக்களை பார்த்துருக்கேன், அப்பாவுக்கு செல்லம் கொடுக்குற மவனை இந்த வீட்டில் மட்டும்தான்ப்பா பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் படுக்கிறான் பேரன். படுக்கையில் விழுந்த பேரனால் புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. அவனுக்கு ஃபோனு கையில் இல்லாமல் ஏதோ ஒரு பெரிய இதை இழப்பை சந்திச்சாப்புல இருக்குது. இன்னைய பிள்ளைங்களுக்கு அப்படி தானேங்க இருக்குது. அவனை மெல்லமாக தூரத்துலேருந்து பார்க்குறார் தாத்தா. கைத்தடியை ஊனிக்கிட்டு மெல்லமாக அவன் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. மன்னிச்சிடுடா சுதேசு, இந்த தாத்தாவோட சந்தேக பற்றி தான் உனக்கு தெரியும்ல, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், இப்படியே தான் சந்தேகப்பட்டே தான் பாட்டியை கொண்டுட்டேன், இப்போ அடுத்தது நீ என்னென்னு பதறி போய் பார்க்குறான் பேரன். டேய், என்னவன் ஒரு நல்ல மனோதத்துவ டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போடா, இதுக்கு நான் வைத்தியம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்பயாவது என் சந்தேக புத்தி போயிடும்ல அப்படின்னு சொன்ன தாத்தாவை பார்த்து சிரிக்கிறான் பேரன். தாத்தா, உனக்கு எண்பது வயசாகுது, எண்பது வயசுல மனோதத்துவ